தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சன் ப்ரூஃபின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். Sun Proof the construction chemical.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு முக்கியமான செய்திகள் நாடு முழுக்க பேசுபொருளாகி இருக்கு. அதை பார்ப்பதற்கு முன்னாடி, அதாவது ராகுல் காந்தி அவருடைய anti national statement plus Hindenburg நிறுவனம் பெர்மனண்டாக நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் என்று அறிவிச்சிருக்காங்க. அதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி துறையில் இன்னைக்கு ஒரு லேண்ட்மார்க் டே, மிக முக்கியமான நாள். ஏன்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான ISRO பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. நீண்ட நாட்களாக பெண்டிங்கில் இருந்த, கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக கனவு திட்டமாக இருந்த SpaDeX mission, in space docking மிஷனை அதனுடைய டெஸ்டிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க விண்வெளியில். இந்த மிஷனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், டெக்னீஷியன்ஸ் என்று ஒட்டுமொத்த டீமுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது என்னப்பா ஸ்பேடெக்ஸ் மிஷன், என்ன இன் ஸ்பேஸ் டாக்கிங் என்றால், இது இந்தியாவுடைய வருங்கால ஸ்பேஸ் மிஷன்ஸ்க்கு உதவக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் இது. இந்த மிஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன ஸ்பேஸ் கிராஃப்ட் இருக்கும். ஒன்னொன்னும் 220 கிலோ. அதை PSLV C60 மூலமாக விண்வெளியில ஏவுவாங்க. இதை 20 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தூரத்தை குறைத்து 5 kilometre, 1.5 kilometre, 500 metre, 225 metre, 15 metre and கடைசியாக 3 மீட்டர் கிட்ட கொண்டு வந்து டாக் பண்ணுவாங்க. இந்த டாக் பண்ணி அன்டாக் பண்ணுறது தான் இந்த ஸ்பேடெக்ஸ் மிஷனுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமாக இருந்திருக்கு. இதனால் என்ன சாதிக்க முடியும் என்றால், இன்னும் இந்தியானுடைய சேட்டலைட்ஸினுடைய அந்த கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம். பாரதிய அந்தரிக்ஷ ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்பது நம்மளுடைய இந்தியாவுடைய கனவாக இருக்கிறது. ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை விண்வெளியில் அமைக்கணும் என்ற நம்முடைய கனவுக்கு இந்த ஒரு மிஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். மனிதர்களை மூணுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதற்காகவும் மூணுலேருந்து சாம்பிள்ஸ் கொண்டு வருவதற்காகவும், மனிதர்களாக இருக்கட்டும் இல்லை பொருட்களாக இருக்கட்டும், ஒரு சேட்டலைட்லேருந்து இன்னொரு சேட்டலைட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணதாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற நம்மளுடைய கனவு திட்டங்களாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்திற்குமே இந்த ஸ்பேடெக்ஸ் மிஷன் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அது இதுவரைக்கும் வெறும் 3 நாடுகள் மட்டும்தான் செய்து முடித்திருக்கிறது: ரஷ்யா, சைனா மற்றும் அமெரிக்கா. நான்காவதாக இன்ஸ்பேஸ் டாக்கிங்கை சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய நாடாக இந்தியா இருக்கிறது, ISRO இருக்கிறது. அதனால தான் சொல்றோம் இது ஒரு லேண்ட்மார்க் டே. இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது விண்வெளி ஆராய்ச்சியையும் உள்ளடக்கியதாக தான் இருக்கிறது. நம்ம இப்பதான் சமீபத்தில் சந்திரயான் 3 மூலமாக நிலாவினுடைய சவுத் போல்ல போய் லேண்ட் ஆகியிருக்கும். நிலாவினுடைய சவுத் போல்ல லேண்ட் ஆன ஒன் அண்ட் ஒன்லி கண்ட்ரியாக இந்தியா தான் இருக்கிறது. அதுவும் அவ்வளோ காஸ்ட் எஃபிஷியண்டாக பண்ணியிருக்கோம். இந்தியா இன்னும் நிறையா ககன்யான் போன்ற திட்டங்களை வைத்திருக்கிறோம். அது எல்லாத்துக்குமே இந்த ஸ்பேடெக்ஸ் மிஷன் என்பது ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். இப்போது புதிதாக இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்ற நாராயணன் அவர்கள் இன்னும் சீரும் சிறப்புமாக இஸ்ரோவை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அவருடைய தலைமையின் கீழ் இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி என்பது இன்னும் வேற ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அடுத்த ஒரு செய்திக்கு போவோம். இந்த மாதிரி நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியமான செய்தியை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த செய்தியும் நம்ம சொல்லணுமா அப்படின்னு இருக்கு. என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் என்ன யூஸ்வலாகவே அவர் மிகப்பெரிய தேசபக்தர் மாதிரி இந்த காங்கிரஸ் கட்சியினர் சித்தரிச்சிட்டு இருப்பாங்க. இந்த தேசத்திற்காக உழைத்து உழைத்து தேய்ந்து போயிருக்காரு என்று சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் இப்போ சமீபத்தில் ஓப்பனாக ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. என்னன்னா, அவருடைய வீடியோ ஒரு காங்கிரஸ் கட்சியினரிடையே அவர் உரையாற்றிட்டு இருக்காரு. உரையாற்றும் போது ரொம்ப முக்கியமான காங்கிரஸ் நிர்வாகிகள் இருக்காங்க, மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய சண்டை என்பது bjp யுடன் RSS மட்டும் கிடையாது, இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிராகவே இருக்கிறது.
We are now fighting the BJP, the RSS and the Indian state itself.
Indian state என்பது ஒட்டுமொத்தமாக இந்திய தேசம், இந்திய தேசத்தினுடைய இறையாண்மை என்று அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த இந்தியன் ஸ்டேட். பாரதிய நியாய சன்ஹிதா 147 என்ன சொல்லுதுன்னா, whoever wages war against the government of India or attempts to wage such war or abets the waging of such war shall be punished with death or imprisonment of life and shall also be liable to fine. சட்டம் ரொம்ப கிளியரா இருக்குங்க. இவர் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு. அதிகாரப்பூர்வ கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல எதிர்கட்சி தலைவராகவே இருக்காரு. இவரை புக் பண்ண முடியுமா, ப்ராசிக்யூட் பண்ண முடியுமா என்று லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. இதற்கு முன்னாடிலாம் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் போய் உட்காந்துக்கிட்டு இந்தியாவில் ஜனநாயகம் இல்லை அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாரு. அதற்கு தாண்டி சக்தி, ஹிந்து தர்மத்தில் சக்தி என்று இருக்கிறது, அந்த சக்திக்கு எதிராக நாம போராடிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுவாரு.
We are now fighting the BJP, the RSS and the Indian state itself.
You will find that India is described as a union of states. India is not described as a nation, it is described as a union of states. So the surprising thing is that the so-called defenders of democracy, which are the United States, European countries, seem to just be oblivious that a huge chunk of the democratic model has come undone, right? Which is a real problem. अब bjp के सिस्टम में आपकी दो आइडेंटिटीज हो ही नहीं सकती। You cannot be Indian and at the same time be American. That is what the fight is about. And that is what we are trying to do in India.
இன்னும் இந்தியா ஒரு நாடே கிடையாது, அது ஒரு யூனியன், மாநிலங்களுடைய யூனியன் என்று பேசுவது இன்னும் எண்ணற்ற இது மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் இவ்வளோ ஓப்பனாக இந்தியாவுக்கு எதிராகவே நாங்கள் போராடுகிறோம் என்று கூறவில்லை. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு செய்தி ஊடகமும் செய்தியாக கூட போடவில்லை. அதை கருத்து சொல்றாங்க, கருத்து சொல்ல வேற, அப்படி பேசியிருக்காரு என்பதை ஒரு செய்தியாக போடணும் இல்லையா?
மற்றபடி ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஏதாவது பேசினா மட்டும் மாசு அப்படின்னு ஃபயரோட தெரிஞ்ச ஊடகங்களுக்கு இப்போது இதை செய்தியாக கூட மாற்றணும் என்று தோன்றவில்லை. அதுதான் இன்றைய ஊடகங்களுடைய அவலநிலை. அதே மாதிரி ராகுல் காந்தியோட ஃபேவரட் நிறுவனமான ஹிண்டன்பர்க் நிறுவனம். ஏன் ஃபேவரட் தெரியுமா? ஹிண்டன்பர்க் நிறுவனம் அங்கேருந்து அதானி ஃப்ராடு அப்படின்னு சொன்னால் இவங்க காங்கிரஸ் மற்றும் ராகுல் காந்தி கும்பல் இங்கேருந்து அதானி ஃப்ராடும்பாங்க. அங்கேருந்து மாதவி புட்ச், அதாவது செபி சேர்மனாக இருக்கக்கூடிய மாதவி புட்ச் ஃப்ராடு அப்படின்னு அவங்க சொன்னால் இங்கேருந்து இவங்க செபி ஹேஸ் பின் காம்ப்ரமைஸ்டு அப்படிம்பாங்க, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ஸ் காம்ப்ரமைஸ்டுப்பாங்க.
ये हिंडनबर्ग रिपोर्ट आई।
भंवरे ने खिलाया फूल, फूल को ले गया Hindenburg.
Hindenburg research की रिपोर्ट के मुताबिक
कि सिर्फ हिंडनबर्ग विषय पर नहीं जांच होगी।
Hindenburg.
Eventually. Cut.
ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் மட்டும் கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் நடுவில் நிறையா ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக சம்பாதிப்பார். அவர் ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக லட்ச லட்சமாக சம்பாதிப்பார். ஆனால் மக்கள் யார்ட்டையும் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, that is compromised என்று பேசுவார்.
They invest their hard-earned, honestly earned savings in the stock market. And it is my duty as leader of the opposition to bring to your notice that there is a significant risk in the Indian stock market because the institution that governs the stock market is compromised.
Hindenburg நிறுவனம் எப்படி ஒரு ஃப்ராடு நிறுவனம், அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை குறித்து விரிவாக ஒரு வீடியோ நாம் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதை மீண்டும் உங்களுக்கு தரேன். அதானை டார்கெட் பண்ணி அவங்க என்ன சாதிக்க விரும்புறாங்க, இந்தியாவுடைய பொருளாதாரத்தை எப்படி சீர்குலைக்க விரும்புறாங்க, இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட் வளர்வதும் இந்தியாவுடைய பொருளாதாரம் வளர்வதும் இங்கு பலருக்கும் பிடிக்கவில்லை. அதுல ஒருவர் தான் இந்த நாதன் ஆண்டர்சன். யார் இந்த நாதன் ஆண்டர்சன்? ஹிண்டன்பர்க் நிறுவனத்துடைய ஃபவுண்டர். இவர்களுக்கு இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கு ஃபண்ட் பண்றது யாரு? ஜார்ஜ் சாரோஸ். இன்னொரு விதமாக ஜார்ஜ் சாரோஸ்க்கும் இந்தியாவில் எந்த கட்சிக்கும் தொடர்பு இருக்கு? எல்லாத்தையும் நீங்க பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக எவ்வளவு பெரிய லாபி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்ட், ஜார்ஜ் சாரோஸ் ஃபண்ட் பண்ற ஹிண்டன்பர்க் நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஸ்கிரிப்டை தூக்கிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பேசுவாங்க. ஜார்ஜ் சாரோஸ் ஃபண்ட் பண்ற இன்னொரு நிறுவனம் OCCRP, organised crime and corruption reporting project, அவங்க அதானிக்கு எதிராக ஒரு டூல் கிட் முன்வைத்தால் அதை தூக்கிட்டு வந்து இங்க ராகுல் காந்தி பேசுவார். ஸோ ஆக மொத்தம் ஜார்ஜ் சாரோஸ் ஃபண்ட் பண்ற பல நிறுவனங்கள் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும், இந்தியாவுடைய எக்கானமியை கிராஷ் பண்ணணும் என்று செயல்பட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட நிறுவனங்களுக்கு துணை போகிறது யாரு? இந்தியாவில் ராகுல் காந்தி அவர்கள் என்று பார்த்துக்கிட்டே வந்திருக்கோம். ஆனால் இப்போது அவர்களுடைய பிளான் அப்படிங்கிறது ஃபெயில் ஆகியிருக்கு. அதானி நிறுவனத்தை முதல்ல டார்கெட் பண்ணாங்க, விழுந்து திரும்ப எந்திரித்து விட்டது. இரண்டாவதாக செபி வந்து காம்ப்ரமைஸ் என்று மக்கள் கிட்ட கடத்த முற்பட்டார்கள். ஆனால் மக்கள் நம்பவே இல்லை. எதோ பண்ணி பார்த்தாங்க, கடைசியில் என்னால் முடியலப்பா சாமி என்று துண்டை காணும் துணியை காணும் என்று அவர் வந்த வேலை முடிஞ்சு. ஹிட் பண்ணி பார்த்தாங்க, ஹிட் ஜாப் தானே, ஹிட் அண்ட் ரன் தான், கல் எடுத்து அடிக்க வேண்டியது. மாங்காய் விழுந்தா லாபம், இல்லைன்னா கல்லோட போச்சு. இவங்களுடைய செலவு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது இல்லையா? ஸோ ஒரு ஷார்ட் செல்லிங் நிறுவனமான ஹிண்டன்பர்க் நிறுவனம் ரெடியாக வச்சிருந்தாங்க ஷார்ட் செல்லிங் மூலமாக இங்கே லாபம் சம்பாதிக்கணும் என்று. ஆனால் அவர்களால் செய்ய முடியவில்லை என்று தெரிந்த உடனே, இனிமேல் நம்மளுடைய பருப்பு வேகாது என்று தெரிந்த உடனே அவங்க நாங்கள் ஒட்டுமொத்தமாக மூடுறோம் என்று அறிவித்து விட்டார்கள். ஸோ இந்தியாவுடைய எதிரிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவராக இந்தியா கிட்ட அடிபணிஞ்சிட்டே வராங்க. உதாரணத்துக்கு மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் இப்போது முய்சு இருக்காரு. அவர் இந்தியா அவுட் என்று கேம்பெயின் பண்ணாரு. அவருடைய கேம்பெயின்ஸ்ல அப்போ பார்த்தீங்கன்னா மால்தீவியன் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் நிற்கும் போது அவருடைய பார்ட்டி என்பது இந்தியா அவுட் என்று சொன்னதோடு மட்டும் இல்லாமல் நரேந்திர மோடி அவர்களுடைய உருவ பொம்மையை அங்கு ரொம்ப கேவலமாக சித்தரித்தார்கள். அந்த உருவ பொம்மையில என்னெல்லாம் பண்ணாங்க என்று நம்ம பார்த்தோம். அந்த முய்சு இப்போது இந்தியா கிட்ட டோட்டல் சரண்டர். அதே மாதிரி தான் Canadian prime minister Justin Trudeau அவர்கள் இந்தியா கிட்ட எப்படி வாலாட்டினாரு அப்படின்னு தெரியும். இந்தியாவோட எவ்வளவு மோதல் போக்கு கடைபிடித்தாருன்னு தெரியும். தொன்று தொட்டு நல்ல ஒரு ரிலேஷன்ஸ் இருந்த இந்தியா கனடா இடையில உரசலை உருவாக்கி அவர் அரசியல் ஆதாயத்துக்காக ஏதோ செய்தாரு. இந்தியாவுடைய எதிரிகளை அவருடைய நாட்டில் தஞ்சம் கொடுத்து வச்சிருந்தாரு. இந்தியா எத்தனையோ முறை அவர்களை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், அறிவிக்கப்பட்ட குற்றவாளிகள் தீவிரவாதிகள் அவர்கள் என்று சொல்லும் போதெல்லாம் அவர்கள் செவிசாய்க்கவில்லை. அவருக்கு இறுதியாக என்ன நடந்துச்சு? கனடாவுடைய பிரைம் மினிஸ்டராகவும் லிபரல் பார்ட்டியினுடைய தலைவராகவும் நான் ராஜினாமா செய்கிறேன் என்று பகிரங்கமாக அறிவிச்சிருக்காரு.
I intend to resign as party leader, as Prime Minister.
இப்படி ஹிண்டன்பர்க் போன்ற நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லைனா மால்தீவ்ஸ், கனடா போன்ற நாடுகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், இந்தியாவை பகைத்து கொண்டால், இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டால் என்ன நடக்கும் என்று தெரியும். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் இந்தியாவுடைய தலைமை என்பது நரேந்திர மோடி அவர்கள் மத்தியில் சர்வ வல்லமை பொருந்திய ஒரு தலைவராக, இந்தியாவுக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தலைவராக, அவருக்கு உறுதுணையாக நல்லவர்கள் மட்டும் இல்லாமல் வல்லவர்களை ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காரு. அஜித் தோவல் போன்ற நபர்களுக்கு அவர் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருக்காரு. டாக்டர் ஜெய்சங்கர் போன்ற எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வச்சிருக்காரு. இன்னும் நிறைய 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 நரேந்திர மோடி அவர்களுடைய ரிஃபர்மேஷன்ஸ் மற்றும் நேஷன் ஃபர்ஸ்ட் பாலிசி என்பது இந்தியாவுக்கு எதிராக யாரும் செயல்பட முடியாது என்ற ஒரு மெசேஜை உலகளாவிய அளவில் கிடைச்சிருக்கு. அதனால தான் சொல்றோம், இங்கே இருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் நிறுவனத்தாலேயே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட முடியவில்லை என்றால் இந்தியாவுக்குள்ள கான்ஸ்டியூஷன் போஸ்ட் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களால் எப்படி இந்தியாவுக்கு எதிராக செயல்பட முடியும்? எல்லாத்துக்குமே நரேந்திர மோடி அவர்கள் செக் அப்படிங்கிறது வைப்பார். பதிவோடு இறுதியாக எப்படி ஸ்பேடெக்ஸ் மிஷனை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்கோமோ, இன்னும் பற்பல பல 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 அச்சீவ்மெண்ட்ஸ் நம்மளுடைய காலகட்டத்தில் நம்மளே பார்க்கவிருக்கோம். இன்னும் ஒரு சில ஆண்டுகளிலேயே நம்மளுடைய ககன்யான் மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுவிடும். அதே மாதிரி நிறைய ஸ்பேஸ் மிஷன்ஸ் ISRO கையில் எடுத்த ஸ்பேஸ் மிஷன்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கவிருக்காங்க. அவர்களுக்கு நம்ம அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை கொடுத்துக்கலாம். எப்படி நரேந்திர மோடி அவர்கள் இஸ்ரோவுக்கு அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுக்குறாரோ, சந்திராயன் 2 ஃபெயிலியர் ஆன அடுத்த நாளே சந்திராயன் 3க்கான ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணாங்களோ மத்திய அமைச்சரவை, அதே மாதிரி நம்மளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது என்றென்றைக்கும் ISRO மற்றும் அதனுடைய சயின்டிஸ்ட்க்கு இருக்கும். ப்ளஸ் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட போறார் என்று பார்த்து கொண்டே இருப்போம். தொடர்ச்சியாக 3 பாராளுமன்ற தேர்தல்களாக காங்கிரஸ் கட்சியால் 100 சீட்டை கூட தாண்ட முடியல. Worst ever performance for Congress party. ராகுல் காந்தியினுடைய தலைமையில் தான் வந்திருக்கு. நாடு முழுக்க இது வரைக்கும் 89 தேர்தல்களை தோற்றிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள், ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் உட்பட. இன்னும் நிறைய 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 தோல்விகளை மக்கள் ராகுல் காந்திக்கு அன்பு பரிசாக அளிக்குமாறு தாழ்மையோடு கேட்கிறோம். ஹிண்டன்பர்க் நிறுவனம் மாதிரி இன்னும் 100 நிறுவனம் இல்லை, 200 300 நிறுவனங்கள் வந்தால் கூட இந்தியா என்ற ஒரு ஆலமரத்தை modi என்ற ஒரு மனிதன் மத்தியில் ஆட்சி புரியும் வரை அசைத்து கூட பார்க்க முடியாது. அனைவரும் ஹிண்டன்பர்க்கு என்ன நடந்துச்சோ, கடைசியில இழுத்து மூட்டு ஊத்தி மூட்டு போனாங்களோ அதே மாதிரிதான் எல்லா நபர்களும், எல்லா இந்தியாவுக்கு எதிராக சக்திகளும் அவர்களுடைய முடிவும் இது போன்றதான் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறோம். Thanks for வாட்சிங். அதிகமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Spread nationalism. வணக்கம், வந்தே மாதரம்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.